இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் நான் இன்றைக்கி உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். வாங்க, இன்றைக்கி என்ன ஆஃபர் ப்ரைஸில் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ithoungalukkaga வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதோ நம்ம ப்ராடக்ட் வரப்போகுது. நீங்கள் என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கும் வந்து ஒரு நியூ பார்ன் பேபிக்கான ட்ரெஸ் தான் நம்ம ஆர்டர் போட்டு ரிசீவ் பண்ணியிருக்கோம். இதோ அதுதான் இந்த ட்ரெஸ்ஸு. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு க்ரீன் கலரில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதோ இந்த க்ரீன் கலரில் டாப் வித் பாட்டம் அந்த மாதிரி செட்டு தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது அந்த ப்ராடக்ட். இது வந்து பாட்டம் செட்டு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா அழகாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வியர் பண்ணுறப்ப நல்லா வந்து இங்கே வந்து ஸ்ப்ரிகிள் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இங்கே எலாஸ்டிக் மாடலில் நல்லா எக்ஸ்பேண்டபுளாக இருந்துச்சு. ஸோ இங்கே ஹிப்பு பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து பெருசாக கொடுத்துருந்தாங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக. கிளாத் வைஸ்மே நல்லா சாஃப்டாக நீட்டாக இருந்துச்சு. ஸோ இதோட டாப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. டாப் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருந்துச்சு. ஸோ ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. குழந்தைகளுக்கு போடுறப்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாடலில் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ மாடல் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இது வந்து இந்த காம்பினேஷன் வந்து ரொம்பவுமே க்யூட்டாக நீட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா க்ரீன் வித் ஒயிட் அப்படிங்கிறப்ப ரொம்ப யூனிக்காக நீட்டாக இருந்துச்சு. பேபிக்கு வேர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ஓவரால் செட் பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இப்படி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்பவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வியர் பண்ணாலும் நீட்டாக இருக்கும். ஸ்டிச்சஸ் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு.
எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே வந்து நீட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஃபுல்லாக துணி இல்லை, இது வந்து சிங்கிள் கிளாத்தில் தான் கொடுத்துருந்தாங்க. இங்கே மேலே மட்டும் டபுள் கிளாத் கொடுத்துருக்காங்க. இந்த மேலே மட்டும் டபுள் கிளாத் கொடுத்துருக்காங்க. இதோட பேக் சைடு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. பார்டர் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே கவர் ஆகிருக்கு. மேலே இந்த இடத்துல மட்டும் டபுள் கிளாத் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சிங்கிள் கிளாத்து தான் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டபுள் கிளாத் இருக்குது. டபுள் கிளாத் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஆப்டான சைஸே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஆர்டர் பண்ண பேபி கரெக்டாக தான் வந்து எனக்கு ரிசீவ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோஸில் தான் நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஏன்னா அது வந்து ரொம்பவுமே சின்ன சைஸாக இருந்தது. இது வந்து உங்களுக்கு பேபிக்கு வந்து எந்த சைஸ் இருக்கோ அதே ஆக்சுவல் சைஸே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பில் அட்டாச் பண்ணுறேன். நான் ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ்க்கு தான் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கேன். பில் அட்டாச் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். பில் அட்டாச் பண்ணியிருக்கேன் கைஸ். வெறும் 79 ரூபாய்க்கு தான் நான் இந்த ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணியிருக்கேன். நான் ஸ்மார்ட் காயின் வந்து 7 ரூபா வச்சதுனால வெறும் 72 ரூபாய்க்கு தான் நான் இந்த ஆர்டர் ரிசீவ் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களோட கிட்ஸுக்கு இதே மாதிரி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நான் ப்ரைஸ் டீட்டெயிலும் சைஸ் சார்ட் எல்லாமே வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்கள் கிட்ஸுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். Thank you. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you. Bye bye.